அனைவருக்கும் வணக்கம். Wish you happy new year. New year அன்றைக்கி நான் போட்ட கோலம் தான் இது. நியூ இயர்லேருந்து இன்றைக்கி தான் லாங் வீடியோ நான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் போடுறேன். நியூ இயருக்கு மொதல் நாள் வந்து எடுத்த கிளிப்லேருந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடைக்கு போயிருந்தோம். கேக் வந்து பிள்ளைங்க கேட்டிருந்தாங்க. அதனால் கேக் செய்கிறதுக்கான பொருள்லாம் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். உங்கள் அப்பா வெளியில் போகிறதுனால நாங்கள் நடந்தே வந்து 3 பேரும் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்து தான் நாங்கள் cleaning ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருந்தோம். பசங்களும் என் கூட சேர்ந்து அழகாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சேர்ந்து செஞ்சோம். நைட் தான் நாங்கள் வந்து கேக் பண்ணோம்.
cleaning ஒர்க்குன்னு காட்டும். பிரகனே கூட்டு.
பெயிண்ட் பெயிண்ட் பெயிண்ட்.
ம், அது முன்னாடி ஊற்றி இந்த காஞ்சிரும். நீ கூட்டு.
மேட்டை வந்து நீங்க ஏதோ வச்சிருக்கீங்க தேவைப்படும்னு நினைச்சிட்டு எரிச்சா பூச்சி பூச்சா வருது.
தேவைப்படும் தான் வச்சேன், மனசு வர மாட்டேங்குது.
பூச்சா
இது நெருப்பில் போட்டேன் என்ன?
ஆமாமா, 3 4 பூச்சி.
நெருப்பில்.
நாலுலாம் பூச்சி இல்ல, அது 10க்கு மேல இருக்கும்.
சரி
சுத்தி சுத்தி வருது. அப்படியே இழுத்துட்டு போய் மேல போட்டு அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டேன்.
சரி, நம்ம குப்பை எரிச்சோம்ல, அதிலே போட்டிருக்கலாம்ல.
ஒன்னே ஒன்று அதுக்குள்ள ஓடிடுச்சு.
குப்பை எரிச்சோமே, அதிலே போட்டு.
அதெல்லாம் போட்டிருக்கேன்.
சரி சரி.
ஆனா குப்பைலாம் அணைஞ்சிருச்சு, அணைஞ்சிருச்சு.
ம், சரி சரி, கூட்டுங்க. கூட்டிகிட்டு கழுவி விட்டுறலாம்.
நான் தான் பண்ணுவேன்.
சரி.
ஆனா இந்த இதுக்குள்ள நிறைய இடுக்கு, இதுக்குள்ள நிறைய பூச்சி இருக்கு.
எதுக்குள்ள?
இந்த இதுக்குள்ள அடம்பா இருக்கு பாருங்க.
அதெல்லாம் கிடையாது, போகும்.
அப்படியே ஹனிபி கலர்ல இருந்தது.
ஆ, நம்ம ஏதாவது செப்பல் எடுத்தோன்னா அது ஓடிடும். அது தேஞ்சி.
நான் ஒன்னே ஒன்று காலை வச்சுட்டேன்.
ம், இந்த ஊஞ்சலில் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அப்புறமா கொடை, டவல் எல்லாம் கிடக்கு.
ஊஞ்சல் கைட்டிடுங்க.
ஏன்
இடம் இடைஞ்சலா இருக்கு.
உள்ளே இடைஞ்சலாக இருக்குன்னு தான் இங்கே கட்டியிருக்கோம். இங்கே என்ன இடைஞ்சல்? ஊஞ்சல் இங்கே தான் இருக்கணும். காற்றுக்காக.
அதான் இருக்கானா நீங்க அதை துணி அது அப்பா துண்டெல்லாம் போட்டு
அது இப்போ போட்டதை எடுத்துட வேண்டியதான்.
எனக்கு அப்பா மேலதான் கோவமா இருக்கு. துண்டை அப்படியே போட்டுட்டு போயிடுவேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பாப்பாங்களும் நானும் சேர்ந்து ஃபுல்லாக எல்லாமே நான் கூட்டி கழுவி விட்டுட்டோம். வெளியிலலாம் வந்து கொஞ்சம் காஞ்ச இலைலாம் வந்து நிறைய இருந்துச்சு. அதனால் ரோடு ஃபுல்லாகவுமே நல்லா கூட்டி விட்டாச்சு. கூட்டிகிட்டு இந்த cleaning ஒர்க் தான் ஈவினிங் ஃபுல்லாகவே நடந்துச்சு. அப்புறம் பூஜை ஜாமான்லாம் கழுவிட்டு வீடையும் கூட்டி மாப் போட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் கேக் செய்யவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நைட்டு கரெக்டாக 12 o'clock வெட்டணும்னு சொன்னாங்க. நான் வந்து கேக் செய்கிறதெல்லாம் முன்னாடி போட்டிருக்கேன். ஒரே ஒரு டைம் தான் நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோ. நான் ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க அடிக்கடி செய்யலைனாலும் எப்போவாவது நான் அவங்க ரேராக கேட்குறப்ப செஞ்சு கொடுப்பேன். ஜஸ்ட்டு இது வந்து ஒரு மைதா மாவு மட்டும்தான் நான் எடுத்து செஞ்சுருக்கேன். தயிர் 2-3 ஸ்பூன் போட்டு சுகர் வந்து பவுட்ரு ஆக்கிக்கிட்டேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான பொருள் மட்டும் சேர்த்து நான் வந்து க்ரீம்லாம் எதுவுமே இல்லாமல் நான் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும்.
ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். எந்த ஒரு பீட்டர்லாம் இல்லை இதில், அவன் இல்லாமல் ஜஸ்ட்டு குக்கரில் வந்து நான் சிம்பிளாக செஞ்சு கொடுப்பேன். கொக்கோ பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மைதாவோட. ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. ரொம்ப கம்மியாக போடணும் பேக்கிங் சோடா. அவ்வளோதான். அதை வந்து நல்லா சலிச்சிட்டு போட்டு பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக நான் வந்து குக்கரில் வச்சுருவேன். இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறது பசங்களுக்கு பிடிக்கும். நிறைய மெத்தடில் நம்ம வந்து கேக் செய்யலாம். ரவா கேக் செய்யலாம், மைதாவிலையும் செய்யலாம், கோதுமை மாவில் செய்யலாம். ரொம்ப அது இதுன்னு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணாமல் சிம்பிளாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டிலையே வந்து செஞ்சு கொடுக்கும்போது, க்ரீம்லெஸ்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. ரொம்ப க்ரீம் சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு பல்லுக்கும் அது நல்லதில்லை. அதனால் சிம்பிளாக நான் செய்வேன். அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் விரும்பி கேட்டிருந்தாங்க. new year அதுமா அவங்க விரும்பி கேட்டதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். நட்ஸு வந்து துருவி போட்டிருந்தேன், அதுதான் அது. பாதாமும் கேஷ்யூ நட்டும் நான் துருவி போட்டிருந்தேன். சுகர் சிரப் கொஞ்சம் போட்டு அழகாக வந்து ஜெம்ஸ் மிட்டாயும் செர்ரி ஃப்ரூட்ஸும் வச்சு டெக்கரேட் பண்ணேன். இது ஒரு பெருசாக அவங்களுக்கு தெரிஞ்சுது. அவங்க கேட்டு நான் செஞ்சு கொடுத்தது ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. அழகாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க. நான் வந்து கேக் செஞ்சுட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்க கேப்லேயே சின்ன பாப்பா பிரார்த்தனா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. டேபிள் கிளாத் போட்டு அதில் வச்சு பலூன் செட் பண்ணி பின்னாடி மார்க்கர் போர்டில் வந்து ஹாப்பி new year எழுதி அழகாக செட் பண்ணி டிவியில் வந்து அந்த ஆயத்தம் ஆகிட்ருக்காங்க மெரினா பீச்சில்னு சொல்லி ஓடிட்டு இருந்தது. அதை வச்சு பார்த்துட்டு அவங்க வந்து இந்த 12 o'clock ஆகும்னு கரெக்டாக பார்த்து ரெண்டு பேரும் வந்து வெட்டினாங்க.
அந்த புத்தாண்டை வரவேற்கக்கூடிய.
பெரிய பாப்பா ரொம்ப தூக்க கலக்கம், எங்களுக்கே தூக்கம் வந்துச்சு. ஆனால் சின்னதுக்கு தூக்கமே வரல. நமக்கு வந்து ஹாப்பியாக new year இருக்கணும், பிள்ளைங்க வந்து ஹாப்பியாக இருந்தாங்கன்னா அதை பார்த்தே நம்ம வந்து ஹாப்பியாகிடுவோம். என்ன நம்ம ஒரு மூட் அவுட்டாக இருந்தாலுமே அவங்களோட சந்தோஷத்தை பார்த்தே நம்மளுக்கு கொஞ்சம் உற்சாகமாக ஆகிடும். ரெண்டு பேரும் வந்து கேக் கட் பண்ணி மாற்றி ஊட்டி விட்டுக்கிட்டாங்க. நைட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு ஜாலியாக கேக் கட் பண்ணிவிட்டு happy new year சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குனாங்க.
Wish you happy new year.
அப்புறம் காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு நாங்கள் வந்து பெரிய கோயிலுக்கு போயிட்டோம், நடராஜர் கோயிலுக்கு போயிட்டோம். எப்போவுமே new year எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போவோம். கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டோம். new year அதுவுமா வந்து உங்கள் பாட்டி ரொம்ப வயசான பாட்டி இருக்காங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதனால் பசங்களை அம்மா வீட்டில் அழைச்சிட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ஊரில் தான் இருந்தோம். வருஷம் மொதல் நாள் தான் இருந்தாலும் நல்லது கெட்டது எல்லாம் கலந்து தான் நமக்கு இருக்கும். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், போகாமல் இருக்க முடியாது. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.